அனைவருக்கும் இனிய மதிய நேர வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் ராவணியன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் வெளிநாட்டு கையிருப்பு $6.5 பில்லியன் வரை உயர்வு. GSP plus மீளாய்வுக்கு வருகை தந்துள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் குழுவினர் நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் இன்று கலந்துரையாடல். 35 நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரிப்பு. நாளைய மே தின பேரணியை முன்னிட்டு கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம்.
இனி விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட ஊழியர் மட்ட இணக்கப்பாட்டில் மின் கட்டணம் தொடர்பில் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பில் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த இன்று தெளிவுபடுத்தினார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு இது தொடர்பில் அவர் தெளிவுபடுத்தல்களை வழங்கினார்.
Implementation of prior action. එතන එක මූලික ඇක්ෂන් එකක්, මේ prior action එකක් තියෙනවා.
செலவுகளை உள்ளடக்கிய மின்சார கட்டணம் தொடர்பில் தீர்மானிக்கப்பட வேண்டும். அதுவே ஸ்ட்ரக்சரல் பெஞ்ச்மார்க். நாம் இதற்கு இணங்கியுள்ளோம். அதற்கான சூத்திரம் தயாரிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு மூலகங்களில் இருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இத்தகைய மூலகங்களில் இருந்து மின்சார உற்பத்தியை மேற்கொள்ளும் போது ஏற்படும் செலவினங்கள் காலநிலைக்கேற்ப மாற்றமடைவதால் அதற்கேற்றவாறு சூத்திரம் தயாரிக்கப்பட வேண்டும். இதனை எதிர்கால நிலை மற்றும் கடந்த கால லாபம் என்பவற்றை மையமாக கொண்டு சூத்திரம் தயாரிக்கப்பட வேண்டும். எனவே ஆரம்ப நிலை கட்டமைப்பு முறைமைக்கு நாம் இணங்குவோம். அதில் எவ்வித குழப்பங்களும் இல்லை. நாம் கண்டினியூஸ் பெஞ்ச்மார்க் என அழைக்கின்றோம். எனவே காலாண்டு திட்டத்திற்கு அமைவாகவே விலை திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும். இதன்போது 6 மாதங்களுக்கான தரவுகள் தேவைப்படுகின்றன. எனினும் மின்சார கட்டண திருத்தங்களை மேற்கொள்ளும் போது ஒரு வருட தரவுகளை கவனத்தில் கொள்வது சிறந்தது என நான் நினைக்கின்றேன். மாதாந்த அட்டவணையை விடவும் வருடாந்த அடிப்படையை கொண்டு மின்சார கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படுகின்ற போதும் சில சிக்கல்கள் உள்ளன. கடந்த ஜனவரி மாதம் மேற்கொள்ளப்பட்ட 20% கட்டண குறைப்பின் பின்னர் அடுத்த தவணையானது இம்மாதம் மேற்கொள்ளப்பட வேண்டியுள்ளது. எனினும் மின்சார சபையினால் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு தரவுகள் வழங்கப்பட்டவுடன் எதிர்வுகூறல்களை தெளிவுபடுத்த வேண்டிய நிலையும் கணக்காய்வை மேற்கொள்ள வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஒரு நிலைப்பாட்டுக்கு வர முடியாமல் உள்ளது. எனினும் ஜூன் மாதமளவில் எம்மால் ஒரு இணக்கப்பாட்டிற்கு வர முடியும். மின்சார சபையை போன்ற அரசு நிறுவனம் ஒன்றில் லாபம் மற்றும் பணப்பரிமாற்றத்தின் போது அதிகரிப்பும் குறைவும் இடம்பெற்றால் குறுகிய கால கடனை பெற வேண்டிய நிலைக்கு மின்சார சபை தள்ளப்படும். அந்த கடனானது அனாவசியமாக அதிகரித்தால், அதாவது கடந்த காலங்களில் அதிகளவான கடன்கள் பெறப்பட்டு நெருக்கடியில் சிக்கிய நிலை ஏற்பட்டால் அரசாங்கத்திற்கும் இது தொடர்பில் தெளிவுபடுத்தி இந்த கடனிலிருந்து மீள்வது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டியது முக்கியமானதாகும்.
පසුගිය අවසානයේදී ජනවාරි මාසයේ සිද්ධ කරපු 20ක අඩුවීමෙන් පස්සේ ඊළඟ ක්වාටර් කාර්තුවේ මේ වැඩ ටික හැබැයි ඒ කාර්තුවට අදාළ දත්ත ටික විදුලි බල මණ්ඩලයේ මහජන උපයෝගිතා කොමිසමට ලබා දුන්නට පස්සේ ඒ ෆෝකක් නෑ පිළිබඳ පැහැදිලි කරගැනීම විගණනය මොකද මහජන උපයෝගිතා කොමිසම කියන්නේ ආයතනය.
இந்த நிலைமை தற்போது சீராக்கப்பட்டுள்ளது. பழைய முறையில் காணப்பட்ட குப்பைகள் தற்போது களையப்பட்டுள்ளன. 15 பில்லியனுக்கும் குறைந்த தொகை நட்டத்தை எதிர்கொள்ள நேரிட்டால் மாத்திரம் ஒரு தடவையில் 10% மின் கட்டண அதிகரிப்பை மேற்கொள்ள நேரிடும்.
எனினும் அவ்வாறான நிலை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு இல்லை, மின்சார சபைக்கும் இல்லை.
ඒ අප්‍රේල් මාසයේදී වෙනස් කරගන්න බැරි.
ஆகவே விலை திருத்தம் தொடர்பில் அச்சப்பட தேவையில்லை. இதேவேளை நாட்டின் உத்தியோகபூர்வ மொத்த வெளிநாட்டு கையிருப்பு மார்ச் மாதம் அளவில் 6.5 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது என்பதையும் இங்கு நான் கூற விரும்புகின்றேன்.
ඒකෙන් අදහස් කරන්නේ කොස්ට් නැත්නම් ගිය පිරිවැය ආවරණය කරගන්න නැහැ කියන එක නෙවෙයි. සාකච්ඡා කරලා එකඟතාවයට එන්න බැරි නිසා අපිත් ඒ කාරණේ යම්
இது தொடர்பில் இலக்குகளுடன் கூடிய எதிர்வு கூறலை நாம் கொண்டுள்ளோம். வாகன இறக்குமதி உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் சமூக ஊடகங்களில் பேசப்பட்டது. எவ்வாறாயினும் அடுத்த மாதம் அளவில் நாட்டில் உத்தியோகபூர்வ வெளிநாட்டு கையிருப்பு 7 மில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டும் என்பதும், அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் வேலை திட்டம் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படுகின்றது என்பதையும் கூறிக்கொள்கின்றேன்.
විසඳගෙන සහ පුරෝකථනය අනුව ලබන අවුරුද්දේදී ඒක බිලියන 7 ඉක්මවලා.
இலங்கையின் தற்போதைய நிலைமை தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழு பிரதானி எவன் பபர்ஜோஜி ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து தெளிவூட்டினார்.
Now, on the issue of
ஐக்கிய அமெரிக்காவின் தீர்வை வரி மற்றும் அது நாட்டினை பாதிக்கும் விதம் தொடர்பில் தெளிவாக நான் குறிப்பிட்டது போன்று வர்த்தக கொள்கையின் நிச்சயமற்ற தன்மை தொடர்பில் அதிகாரிகளுடன் விரிவாக கலந்துரையாடினோம்.
US tariffs and how does it affect the country, obviously, as I mentioned, trade policy uncertainty is one of the issues that we have discussed quite extensively with the authorities on what would that mean for Sri Lanka's economy and economic performance.
பொருளாதார செயற்றிடம் தொடர்பில் எவ்வாறான கருத்தினை கொண்டுள்ளீர்கள், நோக்கங்களை அடைவதற்கும் இலக்குகள் எவ்வாறு எட்டப்படுகின்றன என்பதை கண்காணிப்பதுமே அதிகாரிகளின் வேலைத்திட்டத்தின் நோக்கமாக உள்ளது என்பதை நாம் அறிவோம். இந்த அர்ப்பணிப்பை நாம் வரவேற்கின்றோம்.
We know that obviously the authorities are committed to achieving program objectives and to see how are the targets being met.
அவற்றை அடைவதற்கான வலுவான குறிகாட்டிகள் உள்ளதனை நாம் அறிவோம். நான் குறிப்பிட்டது போன்று கொள்கையில் உள்ள நிச்சயமற்ற தன்மை தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும்.
They have also committed to addressing any sort of underperformance or deviation from program targets with remedial measures.
பாதிப்பு ஏற்படுமாயின் அதன் தாக்கத்தை மதிப்பிடுவதற்கு அதிகாரிகளுடன் நாங்கள் இணைந்து பணியாற்றுவோம். தற்போதுள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் திட்ட வரம்புகளுக்குள் குறிப்பிட்ட கொள்கை வகுப்பிற்கு நாடு ஒத்துழைக்க வேண்டும்.
So we think that we take this commitment very seriously, and we note their strong impetus for delivering on those.
இப்போதைக்கு இவ்வளவுதான் செல்ல முடியும். எனினும் இலங்கை அதிகாரிகள், இலங்கை அரசு, ஐக்கிய அமெரிக்கா உள்ளிட்ட இருதரப்பு வர்த்தகத்தில் பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
Obviously, the global trade policy uncertainties, as I mentioned, significant risks. All I can say at this point is that if these risks materialize, we will work with the authorities to assess the impact of those shocks, and we will support the country in formulating specific policy responses within the contours of the existing IMF program.
பேச்சுவார்த்தைகளிலிருந்து நேர்மறையான விளைவை உறுதி செய்வதற்கும் வர்த்தக கொள்கையின் நிச்சயமற்ற தன்மையை தீர்ப்பதற்கும் வலுவான ஆதரவை உறுதி செய்வதற்கும் கூடுதல் நடவடிக்கைகளுக்கு கலந்துரையாடல் அவசியமாகும். நாம் நான்காவது மீளாய்வில் உள்ளோம். ஒவ்வொரு வேலைத்திட்டங்களின் மீளாய்வுகள் பொருளாதார அபிவிருத்தினை மதிப்பீடு செய்வதற்கும் வேலைத்திட்டங்களுக்கான மீளாய்வுகளை மேற்கொள்ளுதல், கடன் மறுசீரமைப்பு, மறுசீரமைப்பு செயற்பாடு தீர்மானங்கள் இறுதிக்கட்டத்தை எட்டும்போது அதிகாரிகள் அடுத்த கட்டம் தொடர்பில் தீர்மானிப்பார்கள்.
This is all I can say for the moment, but it's very important to note also that the Sri Lankan authorities, Sri Lankan government has made great progress in establishing greater connection with bilateral trade partners, including the United States, and we encourage
ஏப்ரல் 2ஆம் திகதி இலங்கையின் மீது விதிக்கப்பட்ட 44% தீர்வை வரி தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பது தெளிவாக காட்டப்படுகிறது.
more action and greater discussion in ensuring that there's good outcome from these discussions and that the trade policy uncertainty gets resolved and there's greater support.
அதிகாரிகள் இதனை நன்றாக புரிந்து கொள்வார்கள். தற்போது நான் குறிப்பிட்டது போன்று ஒரு சிறிய திறந்த பொருளாதார நாடான இலங்கை உலகளாவிய வர்த்தக கொள்கைகளால் ஆபத்துகளை எதிர்கொள்ளும்.
So first of all, every review, now we're on the fourth review, but every review of the program is an opportunity to
இந்த கலந்துரையாடலின் போது ஏற்படும் பிரச்சினைகளை வேலைத்திட்டத்தில் உள்ளடக்கும் முறை தொடர்பில் நாம் புரிந்து கொண்டுள்ளோம்.
assess the economic developments, to review program targets, and to determine the reform agenda and the reform measures that the authorities plan for the period ahead.
தீர்வை வரி அல்லது வேறு குழப்ப நிலைமைகள் காரணமாக ஆபத்து ஏற்படுமாக இருந்தால் அதனை உள்ளடக்கி அதன் தாக்கங்களை மதிப்பீடு செய்தல் மற்றும் கொள்கைகளில் இதனை உள்ளடக்க அதிகாரிகளுடன் நாங்கள் இணைந்து பணியாற்றி வருகிறோம் என்பதனையும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
What's happened that in this review, we have significant trade policy shocks. So in these discussions, we have an understanding of What are the concerns.
நாட்டிற்கு வருகை தந்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய ஆணைக்குழுவின் பிரதிநிதிகளுக்கும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையே இன்று கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெறவுள்ளது. நாட்டிற்கு வருகை தந்துள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழுவினர் எதிர்வரும் 7ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருப்பர். GSP plus வரிச்சலுகை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளால் மீளாய்வு செய்யப்படவுள்ளது. 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை முன்னெடுக்கப்படும் மீளாய்வின் ஒரு பகுதியாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் குழுவினர் வருகை தந்துள்ளனர். அரசு அதிகாரிகள், பல்வேறு நிறுவன அதிகாரிகள், அரசியல்வாதிகள், சிவில் சமூகத்தினர், தொழிற்சங்கத்தினர், வர்த்தக சங்கத்துடன் கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளதுடன் நாட்டின் பல பகுதிகளுக்கும் விஜயம் செய்யவுள்ளனர். மழையுடனான வானிலையினால் 22 நீர்த்தேக்கங்கள் வான் பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது. லுணுகம் வெகர, வெகரகள மின்னேரியா மற்றும் கந்தலாய் உள்ளிட்ட குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்கள் இவ்வாறு வான் பாய்வதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. 13 சிறிய குளங்களும் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
கந்தளாய் நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதிகரித்து காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்கள பொறியியலாளர் குறிப்பிட்டார். கந்தளாய் நீர்த்தேக்கத்தின் 4 வான்கதவுகள் தலா 1 அடி வீதமும் 6 வான்கதவுகள் தலா அரை அடி வீதமும் திறக்கப்பட்டுள்ளன. இதனால் கந்தளாய் நீர்த்தேக்கத்தை அண்மித்த பல தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. லுணுகம் வெஹர நீர்த்தேக்கம் இவ்வாறு காட்சியளிக்கின்றது. மழை காரணமாக ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. நேற்றிரவு பெய்த கடும் மழையினால் நெகம்பாகா பகுதியில் உள்ள பல குளங்கள் பெருக்கெடுத்துள்ளன. நாச்சதூவ நீர்த்தேக்கத்தின் நிலைமையே இது. நீர்மட்டம் அதிகரிக்கக்கூடும் என்பதால் மல்வத்தோயாவின் கீழ்ப்பகுதியில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் 33 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த மாதம் 3ஆம் தேதி முதல் இன்று காலை வரையிலான காலப்பகுதிக்குள் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த காலப்பகுதிக்குள் 349 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை தேர்தலுடன் தொடர்புடைய 3 குற்றவியல் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதுடன் இந்த காலப்பகுதிக்குள் 89 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் போலீசார் கூறினர். தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் 32 வாகனங்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் தேர்தல் முறைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்த.
வாக்களிக்க முன்.
தேசிய காங்கிரஸை வெற்றி பெறச் செய்வது இந்த கினியா நகரசபை எல்லைக்குள் வாழ்கின்ற 8 வட்டார மக்களுடைய பொறுப்பாகும். இந்த பொறுப்பை நாங்கள் முழுமையாக ஏற்று எதிர்காலத்தில் ஒரு சுபிட்சமான ஒரு கினியாவை, ஒரு ஸ்மார்ட் கினியாவை உருவாக்குவதற்கான வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம்.
வாக்களிக்க முன்.
இந்த தேர்தல் உங்களுடைய பிரதேசத்தை நீங்கள் ஆளுகின்ற தேர்தல். இது நமக்கு ஒரு சந்தர்ப்பம். கிண்ணியா நகர சபையை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சென்ற தேர்தலில் வெற்றி பெற்றது போன்று இந்த தேர்தலிலும் வெற்றி பெற வேண்டும். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மரச்சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு.
வாக்களிக்க முன்.
உவப்பரணகம பிரதேச சபை என்பது கள்ளர்களின் கூடாரம். எல்லாம் களவாணி பைய சர்ச் பண்ண வேண்டியிருக்கு. அடுத்துங்க 6ஆம் தேதிக்கு பிறகு எல்லாத்தையும் ஆடிட் பண்ண வேண்டியிருக்கு. சின்னவனா பெரியவனா ஒருத்தன் தப்பே இல்லாது. அதனால அது கள்ளர்களின் கூடாரம். அந்த கள்ளர்களின் கூடாரத்துக்கு திரும்பவும் அவன் விட்டு ஆளு தெரிவாங்கன்னா எங்களுக்கு நிதி ஒதுக்க முடியாதுங்க. அப்படின்னா என்ன செய்வோம்? அதனால எனது அன்பா அந்த பெற்றோர்களே, என்னுடைய சமூகத்துக்கு வேலை செய்வதற்கு இந்த முறை ஓட்டு போடுங்க.
வாக்களிக்க முன்.
தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் இந்த தேர்தலில் அமோகமான வெற்றியை அதிகளவான வாக்குகளோடு பெற்றுக் கொண்டே ஆக வேண்டும். அதற்காக ஒவ்வொருவருடைய உழைப்பையும் ஒவ்வொருவருடைய அந்த பணியையும் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். காலம் கடினமானது. இன்னும் நாட்கள் 3-4 நாட்கள் தான். இந்த நாட்களுக்குள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கிளிநொச்சி மாவட்ட கிளையின் அந்த உறுதித்தன்மையை உருக்குலையாமல் காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருப்பதாக கூறி.
வாக்களிக்க முன்.
வரப்போற தேர்தல் இந்த நாடு பூராகவும் 100க்கு 85 வீதத்துக்கும் அதிகமாக என்ன செய்யும், இந்த தேர்தலை வெல்லும் தேசிய மக்கள் சக்தி. இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நிச்சயமாக எங்களை இந்த தேர்தலில் அதிகமான வெற்றியை இந்த தேசிய மக்கள் சக்தி பெறுவதற்கு எல்லா தடுப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் எதிர்கட்சி செய்தாங்க. எதிர்கட்சின்றது யாரு? நாங்கள் இதுக்கு முன்னுக்கு வாக்களித்த யானையில் வரவங்க, என்ன ஹோட்டலில் வந்தவங்க, டெலிஃபோனில் வந்தவங்க, சிலிண்டரில் வந்தவங்க, மதுரையில் வந்தவங்களும் வராங்க.
வாக்களிக்க முன்.
நாம் மரச்சின்னத்துக்கு வாக்களித்து மரத்துக்கு பின்னால் இத்தனை லட்சம் பேர் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள் என்கிற விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதற்காக நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில் எப்படி உதவி பண்ணினீங்களோ அதே போன்று தியாகங்கள் எல்லோரும் செய்யுங்கள், உங்களுடைய கடமை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாத்திரம் நாங்கள் பெற்றுவிட்டு பிரதேச சபையை நாங்கள் இழக்க முடியாது, அது இழக்கவும் முடியாது, அது வட்டாளச்சேரி இல்லை.
வாக்களிக்க முன்.
கடந்த காலங்களில் சிங்களம், தமிழ், முஸ்லிம் என நாங்கள் எந்த தரப்பிலும் பிரித்து பார்ப்பது கிடையாது. நாங்கள் ஒன்றாக ஒன்றாய் இலங்கையராக நாங்கள் அனைவரும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எமது ஆட்சி காலத்தில் இந்த ஒற்றுமை இனி என்றும் தொடர்ச்சியாக இருக்கும். எங்கள் தேசிய மக்கள் சக்தியில் இனவாதம், பிரதேசவாதம், மதவாதம் என எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. நாங்கள் அனைவரும் ஒன்றாகத்தான் இருக்கின்றோம். இன்றைக்கு எதிர்க்கட்சி இருப்பவர்களுக்கு இருக்கின்ற பிரதான எதிரியாக இன்றைய தேசிய மக்கள் சக்தி தான் இருக்கிறது.
வாக்களிக்க முன்.
தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்று மட்டக்களப்பு காத்தான்குடியில் நேற்று நடைபெற்றது.
இந்த கூட்டத்தில் கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி, பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
හකීම් මහත්තයාලා
ஹக்கீம், ஹிஸ்புல்லா, சஜித், ரணில், மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் எங்களுக்கு வளமான நாட்டை வழங்கவில்லை. அலாவுதீனின் அற்புத விளக்கை கையளிக்கவில்லை. நாட்டை பொறுப்பேற்ற பின்னர் எங்களுக்கு இருந்த பிரதான பிரச்சனை என்ன? மக்களுக்கு உண்பதற்கு உணவு இருக்கவில்லை. அரிசி கூட இல்லாத நாட்டை தான் எங்களுக்கு பொறுப்பேற்க வேண்டி ஏற்பட்டது. 300 ரூபாவிற்கு தேங்காய் விலை அதிகரித்திருந்தது. தேங்காய் தட்டுப்பாடும் காணப்பட்டது. அவர்கள் நாட்டை எங்களிடம் கையளிக்கும் போது உப்பு கூட தட்டுப்பாடாக இருந்தது. தற்போதும் அவ்வாறுதான். அதனைத்தான் நாங்கள் தற்போது மெல்ல மெல்ல சீர் செய்து கொண்டு வருகின்றோம். முன்னர் இருந்த அரசாங்கங்கள் மக்களின் வாக்குகளை பெற்றுக் கொண்டாலும் அவர்கள் மக்களின் அரசாங்கம் அல்ல. இதற்கு முன்னர் எத்தனையோ தலைவர்கள் உருவாகினார்கள். சிங்கள மக்களின் வாக்குகளை மாத்திரம் பெற்று ஆட்சிக்கு வந்த தலைவர்கள் இருந்தார்கள். தற்போது உள்ள தலைவர்கள் அவ்வாறல்ல. சிங்களம், முஸ்லிம், தமிழ், மலை உள்ளிட்ட அனைத்து மக்களின் வாக்குகளினாலும் ஆட்சிக்கு வந்த தலைவர் தான் தற்போது இருக்கின்றார்.
මැලේ හැමෝගෙම නායකයෙක් මේ ඉන්නේ.
சர்வதேச தொழிலாளர் தினம் நாளை கொண்டாடப்பட உள்ளது. கொழும்பு உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அரசியல் கட்சிகள் மற்றும் தொழிற்சங்கங்களினால் பேரணிகள், கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
கொழும்பு நகரிலும் வெளிமாகாணங்களிலும் நாளைய தினம் பேரணிகள், கூட்டங்கள், நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பில் மாத்திரம் நாளை 15 கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதற்கான உரிய பாதுகாப்பை வழங்குமாறு பிராந்தியங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள், பிரிவுகளுக்கு பொறுப்பான போலீஸ் மா அதிபர்கள், பிரிவுகளுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு நகரம் அதனை அண்டிய பகுதிகளில் நடைபெறும் மேதின பேரணிகள், கூட்டங்களினால் வாகன நெரிசல் ஏற்படுமாயின் அந்த பகுதிகளை தவிர்த்து மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் பொதுமக்களை கோரியுள்ளனர். மாற்று வழிகள் தொடர்பில் அந்த நேரங்களில் போலீஸ் அதிகாரிகளினால் அறிவிக்கப்படும் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. காலிமுகத்திடல், ஆமர் வீதி, வாழைத்தோட்டம், EA Gunasinghe நினைவிடத்துக்கு அருகில், PT Sirisena மைதானம், தபால் தலைமையகம், ஹைட்பார்க் மைதானம், பொது நூலகம், விஹார மகாதேவி பூங்கா, கொஸ்கஸ் சந்தி, கொழும்பு நகர மண்டபம் ஆகிய இடங்களில் நாளை மே தின நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சூடு பிடிக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரசியல் களத்தில் மீண்டும் சமரிட நாம் தயார். சமர் 30ஆம் திகதி இரவு 10:30க்கு சக்தி டிவியில் காண தவறாதீர்கள்.
தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஸ்தாபக தலைவர் ஸ்ரீ சபாரத்னத்தின் 39வது நினைவு தினம் அம்பாறையில் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. அம்பாறை திருக்கோவில் மண்டானையில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஸ்தாபக தலைவர் ஸ்ரீ சபாரத்தினத்தின் நினைவு தினம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது.
இதன்போது அவரது உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு விளக்கேற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. கனேடிய பொதுத் தேர்தலில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட கரி ஆனந்த சங்கரி மற்றும் ஜொனிட்டா நாதன் ஆகிய இருவரும் வெற்றி பெற்றுள்ளனர்.
கனடாவின் நீதி அமைச்சராகவும் சட்டமா அதிபராகவும் பதவி வகிக்கும் இலங்கை தமிழரான கெரி ஆனந்த சங்கரி இம்முறை பொதுத் தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளார். 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திலிருந்து கனடிய பொருளாதார அபிவிருத்தி முகவர் நிலையத்துக்கு பொறுப்பான அமைச்சராக அவர் உள்ளதுடன் ஸ்காப்ரோ ரூச்பாக் தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினராகவும் பதவி வகிக்கின்றார். கனடிய வரலாற்றில் அமைச்சரவை அமைச்சராக பதவியேற்ற முதலாவது இலங்கை தமிழர் என்ற பெருமைக்குரியவராகவும் கெரி ஆனந்த சங்கரி திகழ்கின்றார். ஸ்காப்ரோ ரூச்பாக் தொகுதியில் 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலிலும் அதிகப்படியான வாக்குகளை பெற்று கிரி ஆனந்த சங்கரி பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியிருந்தார். இந்நிலையில் நேற்று வெளியான தேர்தல் முடிவுகளுக்கமைய ஸ்காபரோ ரூஜ்பாக் தொகுதியில் 35,343 வாக்குகளை பெற்று 63.9% வாக்குகளுடன் அவர் வெற்றி பெற்றுள்ளதாக கனடிய தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதேவேளை பிக்கரிங் புரூக்ளின் பகுதியில் லிபரல் கட்சி சார்பில் போட்டியிட்ட இலங்கை தமிழரான ஜுவானிட்டா நாதன் 35,548 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். மாகாமில் நீண்ட காலமாக வசிக்கும் அவர் சமூக செயற்பாட்டாளர் ஆவார். 2022 கவுன்சிலராக தெரிவு செய்யப்பட்ட அவர் பல முக்கிய பதவிகளை வகித்துள்ளதாக லிபரல் கட்சியின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிரி ஆனந்த சங்கரி, ஜுவானிட்டா நாதன் ஆகியோரின் தேர்தல் வெற்றியுடன் கனடிய பாராளுமன்றத்தில் இலங்கை தமிழர்களின் இருப்பு இரண்டாக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் கடந்த வாரம் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து தீர்மானிப்பதற்காக இந்திய மத்திய அமைச்சரவை கூட்டம் இன்று இடம்பெற்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. சிந்து நதிநீர் விநியோக ரத்து, இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லையை மூடுதல், விசா ரத்து உள்ளிட்ட பாகிஸ்தானுக்கு எதிரான பல்வேறு தீர்மானங்கள் இந்தியாவினால் இதற்கு முன்னர் எடுக்கப்பட்டிருந்தன. இதனிடையே ஜம்மு காஷ்மீர் சர்வதேச எல்லையினூடாக பாகிஸ்தான் ராணுவத்தினரால் ஆறாவது நாளாக நேற்றிரவு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. கடந்த 22ஆம் தேதி காஷ்மீரின் பஹல்கம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் அந்நாட்டு உளவுத்துறை இருப்பதாக இந்தியாவினால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை அடுத்து இரு நாடுகளுக்கிடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இரண்டாவது ஆசிய யோகா சாம்பியன்ஷிப் போட்டியில் பதக்கம் வென்ற இலங்கை அணி நாடு திரும்பியது. இந்தியாவின் புதுடெல்லியில் நடைபெற்ற போட்டியில் இலங்கை 10 பதக்கங்களை வென்றது. 21 நாடுகளைச் சேர்ந்த 252 போட்டியாளர்களின் பங்கு பெற்றதுடன் இந்த போட்டி நடைபெற்றது.
எனக்கு கிடைச்சதுலேயே பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று. இதில் நான் 3 சில்வரும் ஒரு கோல்டும் எடுத்தேன். அதனால நான் ஸ்ரீலங்காவுக்கு பெரிய பெருமையை சேர்த்து கொடுக்குறேன்னு நம்புகிறேன்.
21 நாடுகளோட ஸ்ரீலங்கா போட்டியிட்டு 7வது இடத்துல இருக்குது. இன்னுமே முன்னாடி போகிறதுக்கு நாங்கள் முயற்சி எடுக்கலாம்னு இருக்கிறோம். ஸோ ஏஷியன் யோகாசன ஸ்போர்ட்ஸ் சாம்பியன்ஷிப்பில் Sri Lanka silver medal, bronze medal நிறைய வென்றிருக்கின்றதை இத்தருணத்தில் சொல்லிக்கொள்கிறேன்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.